நான் இன்னைக்கு ஸ்கூலுக்கு வந்தோன்ட்டு இருக்கு, பேசாம வீட்ல இருந்திருக்கலாம் போலயே. முதல்ல இந்த விஷயம்லாம் தெரிஞ்சிருந்தா வந்தே இருக்க மாட்டேன், பேசாம வீட்ல இருந்திருப்பேன் ஏதாச்சும் அடம் பண்ணிக்கிட்டு. இப்போ வந்தாச்சு, எப்படி நான் வீட்டுக்கு கிளம்புறதுன்ட்டு ஒண்ணும் புரியவும் மாட்டேங்குதே. ஏ தீபி, நீ இங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்கியா? உன்னை கிளாஸ் ஃபுல்லா எங்கெல்லாம் தேடிட்டு இருக்கேன் தெரியுமா? எதுக்கு இங்க வந்து உட்கார்ந்திருக்க? இப்போ உன்னை யார் எங்க கூப்பிட்டாங்களா? நீ தயவு செஞ்சு போயிடு கிளாஸ்க்குள்ள. ஏன் என்னாச்சு? கலர் Dress போட்டிருக்கேன்ட்டு பயமா இருக்கோ? சித்தி தெரியாம தானே உன் Dress ஈரம் பண்ணிட்டாங்க, அதுக்காக தானே போட்டு வந்திருக்க. டீச்சர் அதுக்கெல்லாம் ஒண்ணுமே சொல்ல மாட்டாங்க, வாயா. இல்ல, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு தெரியுமா? அதெல்லாம் ஒண்ணும் பயம் இல்ல. ஆனா என்ன, உனக்கு இப்போ கலர் Dress போட்டு வந்திருக்கிறது பயமா இல்லையோ? ஆமா, அதுக்கெல்லாம் ஒண்ணும் பயம் கிடையாது, எனக்கு வேற ஒண்ணுக்கு தான் பயமா இருக்கு. வேற ஒண்ணுக்கு பயமா இருக்கா? அது என்ன? அதெல்லாம் உன்கிட்ட சொன்னா புரியாது, தயவு செஞ்சு நீங்க இருந்து போயிடு பத்துக்கோ. அப்ப நீ கிளாஸுக்குள்ளே வரலையோ? நான் வேணா போய் டீச்சர் கிட்ட அவ கலர் Dress போட்டது வீட்ல சித்தி தான் தெரியாம பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு வரட்டா? அப்புறமா நீ வருவியோ? பூமாரி, இங்கிலீஷ் டீச்சர் இன்னைக்கு பேப்பர் எல்லாம் திருத்திட்டு வந்துட்டாங்கன்னு காலையில சொன்னாங்க, உனக்கு ஞாபகம் இருக்கா? ஆமா சொன்னாங்க, இன்னைக்கு எக்ஸாம் பேப்பர் தரதா சொன்னாங்க. அதுக்கு என்ன இப்போ? அதான் எனக்கு வயித்துல ஒரு மாதிரி புளி கரைக்கிற மாதிரி இருக்கு, பயமா இருக்கு பூமாரி எனக்கு. அட லூசு, அதுக்குள்ள அதுக்கு பயந்துட்டு இருக்க? பேப்பர் தானே தரப்போறாங்க, அது தந்தோம்னா வாங்கி பாப்போம், அப்படிதானே? நல்ல கதையா இருக்க, நீ அழகு போல வாங்கி பாப்பியா? நான் என்ன செய்யவா? எனக்கு ஏற்கனவே மார்க்கே வராது, இது கடையில டீச்சர் வேற முறைச்சிட்டே இருக்காங்க என்ன பார்த்து. அதான் நான் பேசாம இங்க இருந்துக்கிடுறேன் சரியா? நீ டீச்சர் கிட்ட போய் அவ வரலன்னு சொல்லிடு. உம்மா, பொய்யா சொல்ல சொல்றேன். அப்புறமா ஈவினிங் பஸ்ல டீச்சர் நம்ம கூட தான் வருவாங்க, அப்ப ஒண்ணு பாப்பாங்கல்ல. அப்ப நான் எங்கேயாச்சும் ஒளிஞ்சு கொடுறேன். ப்ளீஸ் பூமாரி, எனக்கு அடி கொடுத்துறாத. டீச்சர் கண்டிப்பா எனக்கு அடி உண்டுன்னு இருக்காங்க குறைய மார்க் எடுக்கிறவங்களுக்குலாம். அதான் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அதெல்லாம் ஒண்ணும் அடிக்க மாட்டாங்க. அதுவும் இல்லாம நீ என்ன அவ்வளவா கம்மியா மார்க் எடுக்க போற, நல்ல மார்க் தான் வரும். வாயா. வராது பூமாரி, தயவு செஞ்சு நீ போயிட. ஏ வரும்னு சொல்றேன்லப்பா, நீங்க இருக்காத. அப்புறம் டீச்சர் பார்த்தா உனக்கும் சேர்த்து நல்லா திட்டு தான் விழும், இதுக்கும் சேர்த்து. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீ தயவு செஞ்சு போ, எனக்கு பயமா இருக்கு கிளாஸுக்கு வர்றதுக்கு. அதுவும் இல்லாம அந்த சுஜி முன்னாடி அடி வாங்குறதுக்கு எனக்கு கொஞ்சம் கூட விருப்பம் கிடையாது. சுஜி முன்னாடி மட்டும் டீச்சர் என்ன அடிச்சாங்கன்னு வையேன், அவ்வளவுதான், ரொம்ப கேவலமாயிடும். அதெல்லாம் ஒண்ணும் டீச்சர் அடிக்க மாட்டாங்க, வாங்கல்ல, நான் தானே கூப்பிடுறேன், வாயேன். தீபி, இனி என்கிட்ட பேசாத சரியா? நீ இனிமே என்கிட்ட பேசவே கூடாது சொல்லிட்டேன். ஏன் என்னாச்சு? எதுக்கு தேவையில்லாம அவ இப்போ உன்கிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்க? லூசா நீ? ஆமா பின்ன, நீங்க ரெண்டு பேரும் மட்டும் இங்க வந்துட்டு ஏதோ ஸ்நாக்ஸ் ஒளிச்சு திங்கிறீங்க. சரியா உள்ள ஆளுதான், என்னை கூப்பிட்டா என்னவா? அழகா வந்து திங்கிறீங்கல்ல, அதான் இனி என்கிட்ட அவ பேசவே கூடாது. அவ என்ன ஃப்ரெண்டா நினைச்சிருந்தா என்னையும் சேர்த்து கூப்பிட்டிருப்பாள்ல. ஆமா, அது ஒண்ணுதான் குறைச்சல் பாத்துக்கோ. நானே பயந்துட்டு இருக்கேன், நீ ஒரு ஆளு போலே அங்கிட்டு. தீபி என்னாச்சு, அழுதுட்டு இருக்கியோ? ஆமா பின்ன, நீ அழகு போல வந்திருக்க, உனக்கு என்ன அழக வரலையோ? எதுக்கு அழணும்? ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. என்ன ஆச்சு? ஆமா, இன்னைக்கு இங்கிலீஷ் டீச்சர் பேப்பர் தருவாங்க. அதாச்சும் உனக்கு ஞாபகத்துல இருக்கா? எக்ஸாம் வச்சாங்கல்ல, எழுதுனீல, அது இருக்கும் ஞாபகத்துல. சரியா போச்சு. என்ன சொல்ற நீ? இன்னைக்கா பேப்பர் தருவாங்க? அதுக்குள்ளவே திருத்திட்டாங்க பேப்பரை. ஒரு ரெண்டு மூணு நாள் நல்லா ஜாலியா சந்தோஷமா இருக்கலாம்னு நினைச்சேன். நடக்காது போலயே. ஆமா, பேப்பர் தருவாங்க இன்னைக்கு. என்ன செய்ய போறோமோ தெரியல போ. மார்க்கே வராது எனக்கு, அது மட்டும் நல்லா தெரியும். அதுவும் இல்லாம அந்த சுஜி வேற நல்ல மார்க் எடுத்துருவா தெரியுமா? அவ முன்னாடி அடி வாங்கணும்னு வச்சுக்கோயே, கேவலமாயிடும். அதுக்கு தான் எனக்கு கிளாஸ் ரூம் வர்றதுக்கே இஷ்டம் கிடையாது. பேசாம இங்க இருந்துட போறேனா. ஆமால, ஆமா. இப்போ என்ன செய்யறது? பேசாம நானும் சேர்ந்து இங்க இருந்துருவா. ஆனா ஒண்ணே ஒண்ணு மட்டும் நடந்துடுச்சு. ஏன் ரெண்டு மூணு நடக்கலையோ? என்ன நடந்துச்சு? அது இல்ல தீபி, காலையில டீச்சர் தண்ணி கேட்டாங்களா, நான் என்னோட வாட்டர் கேன்ல தான் எடுத்து கொடுத்தேன். சரியா போச்சு. அப்ப அங்க இருந்து போயிடு பாத்துக்கோ. அப்புறமா உன்னை பார்த்துட்டு என்னையும் கண்டுபிடிச்சிட்டு போறாங்க. ஒழுங்கா போயிடு. இந்த இடத்துல யாரும் வர மாட்டாங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். நான் இங்கே இருந்துக்கிறேன். நீ தயவு செஞ்சு இங்க இருந்து போ. சரியான ஆளுதான் நீ. ஒரு ஃப்ரெண்டா இருக்க, இப்படி கூட என்ன கழட்டி விடலாமா? அதுக்குன்னு கூட்டு சேர்ந்து அடி வாங்க சொல்றியோ? ஒழுங்கா ஓடிரு பாத்துக்கோ. அடின்னு வந்துச்சுன்னு வையா, ஃப்ரெண்டாச்சும் மண்ணாச்சும் ஓடு. பூமாரி, உனக்கு என்ன சிரிப்பா இருக்கோ? அது இல்ல, நீங்க ரெண்டு பேரும் பேசுறது எனக்கு சிரிப்பா அடக்கவே முடியல. டீச்சர் அடிக்கிறாங்களோ இல்லையாங்கிறது அதுக்கப்புறம் நடக்கிற விஷயம். இப்பவே எதுக்கு தேவையில்லாம அதை பத்தி சொல்லிட்டே இருக்கீங்க? ரெண்டு பேரும் அழகா கிளாஸ்க்குள்ள வாங்க போலாம். நாங்க என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும், சரியா? உன் வேலை என்னமோ அதை மட்டும் பார்த்துட்டு போறியா கொஞ்சம்? நீ கொஞ்சம் நல்ல மார்க் எடுத்தோன்னு உனக்கு கொம்பு முளைச்சிடுச்சோ? கொம்பா எங்க முளைச்சிருக்கு எனக்கு? எங்க முளைச்சிருக்கு கொம்பு? என்ன நக்கலோ? நீ தானே சொன்ன கொம்பு முளைச்சிருக்குன்ட்டு, அதான் தேடுனா, எங்குமே இல்லையா? ஐயோ, தயவு செஞ்சு ரெண்டு பேரும் அமைதியா இருக்கீங்களா? நானே பயந்து போயிருக்கேன். வயிறெல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு தெரியுமா எனக்கு. ஒண்ணு பண்ணலாமா, நம்ம கிளாஸ்க்குள்ள போய் டெஸ்க்குள்ள ஒளிஞ்சுக்கிடுவோமா? ஆமா, நீ டெஸ்க்குள்ள ஒளிஞ்சுக்கோ. டீச்சர் கம்போட வந்து உன் மூஞ்சில அடிக்கட்டும்.
அங்க கிளாஸ் ஆரம்பிச்சு அஞ்சு நிமிஷத்துக்கு மேல ஆகுது. இங்க நின்னு என்ன நீங்க கதை பேசிட்டு இருக்கீங்க?
சரியா போச்சு, டீச்சர் வந்துட்டாங்க. நான் ஓட போறேன்பா.
ஏய் மீனு, நில்லு.
டீச்சர்,
என்னங்க கதை பேசிட்டு இருக்கீங்க?
சரியா போச்சு. இப்போ என்ன சொல்றது? ஏதாச்சும் சொல்லி சமாளி. எனக்கு வாயில வார்த்தையே வர மாட்டேங்குது பாத்துக்கோ. டீச்சர், நாங்க இங்க சும்மா தான் வந்தோம். உட்கார்ந்து சும்மா தான் இருக்கோம்.
ஏன் ரெண்டு நாள் லீவ் விட்டதெல்லாம் காணாதோ? அப்போ உட்காந்து என்ஜாய் பண்ண வேண்டிய பேசி சிரிச்சு இன்னைக்கு என்ன பேசி சிரிக்க வேண்டியது இருக்கு? எக்ஸாம் பேப்பர் தர போறேன்னு சொல்லியிருக்கேன். அதுக்கு மீறி இங்க உட்காந்து என்ன உங்களுக்கு கிண்டல் கேலி?
ஐயோ டீச்சர், நீங்க நினைக்க மாதிரிலாம் ஒண்ணும் கிடையாது பாத்துக்கோங்க. நாங்க எக்ஸாம பத்தி தான் பேசிட்டே இருக்கோங்க.
ஆமா, எக்ஸாம் முன்னாடியும் எக்ஸாமை பத்தி பேசுறது கிடையாது, எக்ஸாம் நடக்கையிலையும் எக்ஸாமை பத்தி பேசி படிக்கிறது கிடையாது. எக்ஸாம் முடிஞ்சு அந்த பேப்பர் தர்ற சமயத்துல எங்க இருந்து தான் வருமோ தெரியல அதை பத்தி பேச்சு. கரெக்டா வந்துருமே. உங்க லிஸ்ட் எல்லாம் இருக்கு, கிளாஸுக்குள்ள வாங்க, அப்புறம் இருக்கு.
சரியா போச்சு, எனக்கு பயமா இருக்கு.
பூமாரி கிளாஸ்ல போனி.
ஆ சரி டீச்சர், நான் போறேன். சரியா போச்சு. இப்போ என்ன பண்றது மீனு? அதான் எனக்கு ஒண்ணும் புரிய மாட்டேங்குது. இங்க இருந்து எகிரி குதிச்சு கூட ஓட முடியாது. இன்னைக்கு அந்த சுஜி முன்னாடி நம்ம அடி வாங்குறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு போல. அவ வேற ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்துட்டு வந்து ரொம்ப பில்டப் பண்ணிட்டு இருப்பாளே. எரிச்சலா இருக்கும் அவளை பாக்குறதுக்கே.
எதுக்கு அப்படிலாம் சொல்லிட்டு இருக்கீங்க? அவ ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்தா எடுத்துட்டு போட்டுமே, இப்போ என்னவா அதுக்கு?
பூமாரி, நீ கொஞ்சம் சும்மா இருக்கியா? உன் வேலை என்னமோ அதை மட்டும் பார்த்துட்டு போறியா? அது எங்களுக்கு தெரியும் பாத்துக்கோ.
நீங்களும் ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்க மாட்டேங்கிறீங்க, எடுக்கிற ஆட்களையும் எடுக்க விட மாட்டேங்கிறீங்கன்னா அப்ப என்னதான் செய்யறது? யாராச்சும் ஒரு ஆளு அந்த ஃபர்ஸ்ட் மார்க்கை எடுத்து தானே ஆகணும்.
உன்கிட்ட நாங்க ஏதாச்சும் கேட்டோமா? உன் வேலை என்ன அது மட்டும் பார்த்துட்டு போறியா கொஞ்சம்?
இப்போ எதுக்கு நீ என்கிட்ட கோவப்பட்டுட்டு இருக்க?
என்ன உனக்கு அழகா படிப்பு மண்டைக்குள்ள ஏறுது, எங்களுக்கு என்ன ஏறவா செய்யுது? எங்க மண்டைக்குள்ள என்ன இருக்குன்னே தெரியல, உடைச்சு பார்த்தாதான் தெரியும் பாத்துக்கோ.
அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது, எல்லாருக்கும் படிப்பு நல்லா தான் ஏறும். ஒழுங்கா உட்காந்து படிச்சா நல்லாவே ஏறும்.
ஆமா, நீ பெரிய அறிவாளி தான், நாங்க ஒத்துக்கிறோம். ஒழுங்கா போயிடுங்க இருந்து. நாங்களும் ஏற்கனவே எரிச்சலா இருந்துட்டு இருக்கு, என்ன செய்யலாம்னு யோசிச்சுட்டு இருந்தா நீ வேற வந்து படிப்பு அது இதுன்னு பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோயா, கீழ செங்கல் இருக்குல்ல, அதுவும் மண்டைக்கு வரும் பாத்துக்கோ. ஏதாச்சும் ஒண்ணு சொன்னா போதுமே, உடனே அடிதடியில இறங்கிடுறது.
என்னமே செய்யுங்க, நான் கிளாஸுக்குள்ள போறேன்ப்பா. டீச்சர் அப்பவே என்ன வார்ன் பண்ணிட்டு போயிட்டாங்க. அப்புறம் உங்க கூட நின்று சிரிச்சு பேசுறத பார்த்தா திருப்பியும் தான் எனக்கு திட்டு விழும்.
ஆ போ போ, காத்து வரட்டும், போ போ, நவளு போ. போகத்தான் போறேன், அமைதியா இரு. ரொம்ப தான் ஓவரா பண்ணிட்டு இருக்கா. இன்னமும் பெரிய இவ தான் கிளாஸ்லயே ஃபர்ஸ்ட் மார்க்ங்கற மாதிரி ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்கா. இவளுக்கும் தானே அந்த போட்டி போட்டு இருக்கா சுஜி. அவகிட்ட கொஞ்சமாச்சும் இவ கோவமா பேசலாம்ல, அவகிட்டயும் அன்பா தான் பேசுறா. என்னதான் தெரியல, எரிச்சலா இருக்கு இவள பார்க்க பார்க்க வர வர. ச்சே.
சரி வா, கிளாஸ்க்குள்ளே போலாம். டீச்சர் வேற வந்து வார்ன் பண்ணிட்டு போயிட்டாங்க, இன்னும் போலன்னு வச்சுக்கோயேன் அவ்வளோதான்.
சரி அழாத. நான் அழுறேன், கண்ணு தன்னால வக்கு, நான் என்ன செய்யறதா? சரி விடு, நம்ம வாங்காத அடியா நம்ம கை வாங்காத அடியா, பாத்துக்கிடலாம் விடு. அப்புறமா அடி வாங்கினதுக்கு அப்புறம் நம்ம இன்னைக்கு ஐஸ்கிரீம் சாப்பிடுவோமா? நான் இன்னைக்கு பத்து ரூபாய் தான் கொண்டு வந்திருக்கேன், அதுக்கு எங்க போய் ஐஸ்கிரீம் சாப்பிடுறதா? உனக்கு ஒண்ணு தெரியாதோ? பக்கத்துல இருக்குல்ல, அங்க ஒரு கடை வச்சிருக்காங்க புதுசா, அழகா இருந்துச்சு தெரியுமா ஐஸ்கிரீம், அங்க போய் சாப்பிடுவோமா? ம் சரி. ஆமா, அடி வாங்கிட்டு அப்படியே சாப்பிட்டாதான் நிம்மதியா இருக்கும். சரி வா போலாம்.